பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல சத்தியங்களை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். எங்க சேனலை தொடர்ந்து பார்த்து வர்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க, கமெண்ட்ஸ் எழுதுறீங்க. ஆண்டவருக்கே எல்லா மகிமையும். அநேகருடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுன்னு நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் ஆண்டவரை துதிக்கிற பாருங்க. ஒவ்வொரு நாளும் கர்த்தரிடத்துல கேட்கிற, ஆண்டவரே ஜனங்களுடைய பிரச்சனைக்கு, அவர்களுடைய கேள்விகளுக்கு, சந்தேகங்களுக்கு எனக்கு சரியா அந்தந்த நாளுக்கு ஒவ்வொரு வார்த்தை கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் அவருடைய வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் அனுப்பி கொண்டிருக்கார் பாருங்க. இன்னைக்கு காலையிலிருந்து 4-5 இடத்துல இருந்து எனக்கு ஃபோன் வந்தது. ஒவ்வொரு காரியங்களையும் என்னிடத்துல ஷேர் பண்ணாங்க. இப்ப அதுக்கான பதிலை நான் பேசுகிறேன். அது எல்லாருக்கும் பிரயோஜனமா இருக்கும் என்று நான் நிச்சயமாய் விசுவாசிக்கிறேன். அதற்கான வசனங்களை எடுத்து வச்சு கேள்விக்கான பதில், பிரச்சனைகளுக்கான பதிலை பேசுகிறேன். நம்மளுடைய வேதத்துல ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற இது ஒரு அன்பின் கடிதம் பாருங்க. ஒரு அன்பான தகப்பனுடைய அன்பின் கடிதம் இது. இதை ஏதோ ஒரு கட்டளையாவும் ஒரு பயமுறுத்துதலா எடுத்து நம்ம படிக்கிறது இல்ல. தேடி தேடி வாசிக்கணும். தேடி நம்மளுடைய பிரச்சனைகளுக்கான பதில் இதுல தேடி கண்டுபிடிக்கணும். ஆண்டவர் எல்லா பதிலையும் இதுல வச்சிருக்காரு. அப்ப விருப்பத்தோடும் வாஞ்சையோடும் நம்ம டைம் எடுத்து அந்த வேதத்துல நேரத்தை செலவிடும் பொழுது நிச்சயமாகவே நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற லட்சக்கணக்கான கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும் பாருங்க. நான் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பாஸ்டர்ஸ் கான்ஃபரன்ஸ்ல ரொம்ப கண்ணீரோட போய் உட்கார்ந்திருந்தேன். எங்களுடைய கேள்விகளுக்கு பதில் தெரியாம பாருங்க. எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த சத்தியத்தை எல்லாம் அறிகிறதுக்கு முன்னாடி அப்போ எனக்கு பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்த ஒரு ஊழியக்காரர், ஒரு வயதான ஊழியக்காரர் இதை சொன்னாரு. பிரியமானவர்களே, நான் ஒரு காலத்துல 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து உட்கார்ந்திருந்தேன். என்னுடைய இரவெல்லாம் நான் உட்கார்ந்து வேதத்தை வாசிப்பேன் பாருங்க. இரவெல்லாம் நான் வேதத்தை தியானித்து கொண்டிருப்பேன். இரவெல்லாம் என்னுடைய ரூம்ல லைட் எரிஞ்சுகிட்டே இருக்கும். அப்படி நான் ஒன்னொன்னையும் தேடி கண்டுபிடிச்சேன். கர்த்தர் எவ்வளோ நல்லவர்னா என்னுடைய லட்சக்கணக்கான கேள்விகளுக்கு அவர் பதில் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி சொன்னாரு பாருங்க. இன்னைக்கு எனக்கு ஒரு கேள்வியும் இல்லை, எனக்கு ஒரு சந்தேகமும் கர்த்தரை குறித்து இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அந்த வார்த்தை என்னுடைய இருதயத்தின் ஆழத்துல சென்றது. அதே மாதிரி நானும் இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்துல தேடி ஆராய்ச்சி செய்து பார்த்தேன் பாருங்க. கர்த்தர் எவ்வளோ நல்லவர்னா சரியான சத்தியங்களை எனக்கு அனுப்பி கொண்டே, இன்னும் சரியான சத்தியங்களை அனுப்பி கொண்டே இருக்கிறார். அப்ப தேடி வாசிக்கும் பொழுது இப்போ தேடாமையே ஆண்டவர் வசனங்களின் மூலமாக பேசி வர்றார். பிரியமானவர்களே, நான் எல்லா மகிமையும் கர்த்தருக்கு தான் செலுத்துறேன். என்னுடைய லட்சக்கணக்கான கேள்விகளுக்கு கர்த்தர் பதில் சொல்லி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேகர் கேள்விகளை கேட்குறீங்க, கேட்கறது நான் தப்புன்னு சொல்லலை.
இதுல சொல்லப்படுகிற வார்த்தைகளை நான் ஒவ்வொரு நாளும் ஷேர் பண்ற வார்த்தைகளை நீங்க எடுத்து தியானம் பண்ணுங்க. உங்க கேள்விகளுக்கு நிச்சயமாய் பதில் கொடுக்கும். இது ஒரு செருமனா ஒரு பிரசங்கத்தை மாதிரி எடுக்காம உங்களுடைய வாழ்க்கையின் சந்தேகங்களுக்கு, கேள்விகளுக்கு இதை பதிலா எடுத்து நீங்க மெடிடேட் பண்ணுங்க. நிச்சயமாகவே நீங்க ஆசீர்வாதத்தை காண்பீர்கள். இந்த வார்த்தைகளை இன்னும் அநேகருக்கு நீங்க ஷேர் பண்றதுக்கு இது ரொம்ப வசதியா இருக்கும் பாருங்க. கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்களே. அது மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கையில சந்தோஷம், சமாதானத்தை நீங்க பாப்பீங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம வளர்ந்து வளர்ந்து மேல வர்றது நமக்கே தெரியும். கர்த்தர் நல்லவர். எல்லா மகிமை, புகழ், துதி எல்லாத்தையும் நான் ஆண்டவராகிய இயேசுவுக்கே செலுத்துகிறேன். கர்த்தர் நல்லவர். இன்றைக்கும் கூட ஒரு முக்கியமான வாக்குத்தத்தத்தோடு இன்னைக்கு தொடங்க போற நம்ம எல்லாருடைய கேள்விகளுக்கும் ஒரு பதில் பாருங்க. ஆதியாகமம் 28:15. ஆதியாகமம் 28:15. நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். ஆண்டவர் உங்க ஒவ்வொருத்தருக்கும் நிச்சயமாய் உங்களுடைய ஒவ்வொரு குடும்ப காரியங்களுக்கானாலும் சரி, தொழிலுக்கானாலும் சரி, ஆவிக்குரிய ஜீவியத்துக்கானாலும் அவர் அவருடைய வார்த்தையை உங்களுக்கு அனுப்பி இருக்கிறார். அந்த வாக்குத்தத்தங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். கர்த்தர் சொன்னது நிறைவேறும் அளவும் அவர் உங்களை கைவிடுறது உள்ள உங்களை விட்டு விலகவே மாட்டார். வார்த்தையிலேயே சொல்லிட்டார். ஏன்னா அவர் உடன்படிக்கையின் தேவன். நான் உன்னை விட்டு விட மாட்டேன்ப்பா, நான் உன்னோடு கூடவே இருக்கிறேன். நீ போற இடத்துல எல்லாம் நான் உன்னோடு வருவேன். உன்னோடு கூட இருந்து நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை விட்டு விலகிறதும் இல்லை, உன்னை கைவிடுறதும் இல்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கார். அதனால வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் அவர் உண்மையுள்ளவர், அவர் வாக்கு மாறாதவர், அவர் அவ்வளோ நல்ல தேவன். பாருங்க, நம்மளுக்கு பதில் கொடுக்கறத விட அவருக்கு வேற என்னங்க வேலை இருக்கு? நினைச்சு பாருங்க. நம்மளுக்கு பதில் கொடுத்து நம்மளுடைய பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை மீட்டெடுக்கிறது தான் அவருடைய வேலை. அவர் மீட்பர், அவர் ரட்சகர். அவரை குறித்து இப்படி நம்ம நல்ல எண்ணங்களை கொண்டு இருக்கிறது ரொம்ப அவசியமா இருக்கு பாருங்க. இன்னைக்கும் ஒரு சகோதரி ஃபோன் பண்ணாங்க பாருங்க. அவங்களுக்கு விரோதமாய் அவ்வளோ காரியங்கள் அவங்க மேல இருக்கா, பில்லி சூனியம், மந்திரவாதம், என்னென்னவோ காரியங்களை ஷேர் பண்ணாங்க. பிரியமானவர்களே, அதற்கு ஒரு அருமையான வார்த்தையை நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். நீங்க இந்த வசனத்தை விசுவாசித்து தான் ஆகணும். வசனத்தை விசுவாசித்து இருதயத்துல எடுத்துக்கொண்டு நீங்க அந்த வார்த்தைகளை இரவும் பகலும் தியானிக்கும் பொழுது உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற அது பில்லி சூனியமானாலும் சரி, அது என்னவோ, கர்த்தரை விட பெருசு ஒண்ணுமே இல்லைங்க. அவருடைய வார்த்தை உங்களை எல்லா விதமான இருளுக்கும் அந்தகார சக்திகளுக்கும் உங்களையும் சரி, உங்கள் குடும்பங்களையும் சரி, உங்களுடைய சொத்துகளையும் சரி விலக்கி காத்துக்கொள்ளும். ஏன்னா கர்த்தருடைய வார்த்தையில அவ்வளோ வல்லமை இருக்கு. எண்ணாகமம் 23:23, எண்ணாகமம் 23:23 பாருங்க.
அருமையான வாக்குத்தத்தம் எண்ணாகமம் புத்தகம் 23வது அதிகாரம் 23வது வசனம். இந்த வசனத்தை எடுத்து கூடுமானா உங்களால மனப்பாடம் பண்ண முடியும்னா மனப்பாடம் கூட நீங்க பண்ணிக்கோங்க. 23:23. இஸ்ரவேலுக்கு விரோதமான யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்திலே யாக்கோபையும் இஸ்ரவேலையும் குறித்து சொல்லப்படும். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. எந்த குறி சொல்றது, மந்திரம், மாந்திரியம் எதுவும் உங்களை பாதிக்கவே பாதிக்காது. எங்க வீட்டை சுத்தியும் எலுமிச்சை பழம் போட்டாங்க, மிளகா போட்டுட்டாங்க, என்ன வேணா பண்ணட்டும், உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார். நீங்க அவரை விசுவாசிக்கிறீங்களா? அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறீங்களா? அப்படி அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து உங்க இருதயத்திலையும் உங்க வாயிலையும் கர்த்தருடைய வார்த்தை இருக்கும் பொழுது நிச்சயமாகவே எந்த மந்திரமும் மாந்திரியமும் உங்களை ஒன்னும் தொட முடியாது. இதை குறித்த பயமே வேண்டாம். கர்த்தர் அவருடைய வார்த்தையை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய வார்த்தையை விசுவாசியுங்கள், நிச்சயமாகவே நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். இந்த மந்திரத்துக்கும் மாந்திரீகத்துக்கும் எந்த ஒரு வல்லமையும் கிடையாது. கர்த்தராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறார், உங்களை மீட்டெடுத்திருக்கிறார். அதை விசுவாசிங்க. ஆண்டவரே, நான் உம்முடைய பிள்ளை, நீர் என்னை உம்முடைய ரத்தத்தினால கழுவி என்னை மீட்டெடுத்திருக்கிறீர், அதனால இந்த மந்திரவாதமும் குறி சொல்லுதலும் என்னைய ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லுங்க. நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கொண்டே இருங்க. நீங்க விடுதலை அடைவதை பார்ப்பீங்க. இதை குறித்த பயமே உங்களுக்கு இருக்காது. சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அனுபவிப்பீர்கள். கர்த்தர் நல்லவர். அப்புறம் பாருங்க, அநேகர் இன்றைக்கு எங்க பார்த்தாலும் சிறு வயதிலேயே நான் பார்க்கிறேன், அநேகர் என்னோடு தொடர்பு கொள்றோம். நிறைய பேரு இந்த டிவோர்ஸ்ல ரொம்ப கஷ்டப்படுற பிள்ளைகளை பார்க்குறேன். என்னுடைய இருதயம் உண்மையிலேயே ரொம்ப துக்கம், எனக்குள்ள கண்ணீர் ஆண்டவரிடத்துல கேட்கிறேன், இப்படிப்பட்ட பெண் பிள்ளைகளுக்கு என்ன, எப்படி இந்த குடும்பங்களை கட்டுறது ஆண்டவரே அப்படின்னு சொல்லி உங்களுக்கெல்லாம் ஒரு அருமையான வார்த்தையை நான் கொடுக்குறேன். நீங்க ஜெப உதவிக்காக கேட்கிறீங்க. கர்த்தர் நல்லவர், நிச்சயமாகவே அவர் உங்களுடைய வாழ்க்கையிலெல்லாம் பெரிய காரியங்களையும் அற்புதங்களையும் அவர் செய்ய போறார். நான் சொல்ற இந்த வசனங்களை எல்லாம் நீங்க விசுவாசிங்க. ஒருவேளை நீங்க கோர்ட்ல கேஸுன்னு அங்கங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கலாம், கர்த்தர் உங்களுக்கு தயவை உண்டு பண்ணுவார். இந்த வார்த்தையை விசுவாசிங்க. நான் ஒரு முறை எங்க வீட்டு விஷயமா நான் கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சிட்டு இருக்கும் பொழுது கர்த்தர் எனக்கு இந்த வார்த்தையை அனுப்பினார். நீதிமொழிகள் 21:1. நீதிமொழிகள் 21:1. நான் என்னுடைய வாழ்க்கையில ஜெயிச்ச வசனங்களை தான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறேன். நீதிமொழிகள் 21வது அதிகாரம் முதல் வசனம். எதுக்காக இந்த வசனம் அப்படின்னா, கோர்ட்டு லாயர்ஸ் கண்கள்ல, ஜட்ஜு கண்கள்ல உங்களுக்கு தயவு கிடைக்கும்படியாக. பாருங்க, எங்க வீடு கோர்ட்ல இருக்கும்போது, எங்க டாக்குமெண்ட் அங்க பேங்க்ல இருக்கும்போது, நான் இந்த வசனத்தை விசுவாசித்து ஜெபித்து ஒவ்வொரு முறை கோர்ட்டுக்கு போகும்போது நான் இந்த வசனத்தை சொல்லிட்டு போவேன். கர்த்தாவே, லாயர்ஸ் கண்கள்ல, ஜட்ஜு கண்கள்ல உங்க தயவு உண்டு பண்ணும்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டே போவோம். பாருங்க, கர்த்தர் நிச்சயமாகவே தயவு உண்டு பண்ணி தீர்ப்பை எங்க பக்கமா மாத்தி கொடுத்தார்.
கர்த்தர் எவ்வளோ நல்லவர்னு பாருங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ஆண்டவர் பாருங்க. நீதிமொழிகள் 21:1, ராஜாவின் இருதயம் கர்த்தரின் கையில் நீர்க்கால்களை போல் இருக்கிறது, அதை தமது சித்தத்தின்படி அவர் திருப்புகிறார். ராஜாக்களின் இருதயம் கர்த்தரின் கையில் இருக்கு. ஹல்லேலூயா. ஜட்ஜுகளோட இருதயம் எல்லாம் யார் கையில இருக்கு? கர்த்தருடைய கையில இருக்கு. அவர் அதை நீர்க்கால்களை போல அதை மாற்றி திருப்பி உங்க பக்கமா திருப்பி அமைக்கிறார். பிரியமானவர்களே, எங்க வீடு எங்க கையில வந்து கிடைக்கும்படியாக எங்க லாயர் எங்களுக்காக வாதாடினார். எப்படின்னா, ஒரு +2 படிக்கிற பொண்ணு, ஒரு வாலிப பிள்ளை வீட்டுல இருக்கும்போது பேங்க் வந்து வீட்டை லாக் பண்ணது தப்பு, அந்த பிள்ளை உயிரோடு இருக்குதா இல்லையான்னு கூட தெரியல அப்படின்னு சொல்லி எங்க லாயர் எங்களுக்காக வாதாடினார் பாருங்க. இப்படி லாயர்ஸ்க்கு ஆண்டவர் ஞானத்தை கொடுப்பார். பிரியமானவர்களே, நீங்க வார்த்தையை பிடித்து கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் அவ்விதமாக ராஜாக்களின் இருதயத்தை அவர் மாற்றுகிற தேவனாயிருக்கிறார். ஜட்ஜுகளோட இருதயத்தை அவர் மாற்றுகிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வசனம் வெறுமையாய் திரும்பாது. இந்த வார்த்தையை பிடிச்சுக்கோங்க, சரியான தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஜட்ஜு கண்கள்ல, கோர்ட்டு கண்கள்ல உங்களுக்கு தயவு உண்டாயிருக்கும். பிரியமானவர்களே, சீக்கிரமாக நீங்க ஜெயித்து வெளியே வருவீர்கள். ஏன்னா வசனம் வெறுமையாய் திரும்பாது, அவர் மனம் மாற மாட்டார். வார்த்தையை கொடுத்துட்டா நிச்சயமாய் உங்களை காப்பாற்றி வெளியே கொண்டு வருவார். கர்த்தர் நல்லவர் பாருங்க. அடுத்தது இன்னொரு முக்கியமான வசனத்தையும் கூட வாசிப்போம். அதே எண்ணாகமம் புத்தகத்துக்கு வருவோம். எண்ணாகமம் அதே 23வது அதிகாரத்துல ஒரு சில முக்கியமான வாக்குத்தத்தங்களை நம்ம வாசிப்போம். எண்ணாகமம் 23:19 வாசிக்கிறோம் பாருங்க. பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ? பொய் சொல்ல அவர் பொய் சொல்ல மாட்டார். பொய் சொல்றதுக்கு அவர் மனிதன் அல்ல. மனம் மாற அவர் ஒரு மனுஷன்தான் மாறி மாறி பேசிக்கிட்டே இருப்பான். இப்போ ஒண்ணு சொல்லுவான், அப்புறம் ஒண்ணு சொல்லுவான், மாறி மாறி பேசிக்கிட்டே இருப்பான். ஆனா நம்முடைய கர்த்தர் அவர் மாறாதவர். கைவிட மாட்டேன் அப்படின்னா அவர் கைவிடவே மாட்டார். நம்ம அவரை நம்பி நிற்கும் போது நம்ம கூட நின்று, நம்ம கூடவே நின்று நம்மளை காப்பாத்தி கூட்டிட்டு வருவார் பாருங்க. எங்க வீட்டுக்கு முன்னாடி 2-3 நாய்கள் எப்பொழுதும் எங்க வீட்டு முன்னாடியே தான் படுத்திருக்கும் பாருங்க. இரவுல நான் அந்த இருட்டுல நான் போனேன்னா இந்த நாய்ங்க கூடவே வருங்க. நான் ரோடு கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போற வரைக்கும் என்னை கொண்டு போய் பத்திரமா விட்டுட்டு திரும்பி வருங்க. அப்புறம் எங்க போகுங்கன்னே தெரியாது. திரும்பி நான் வேலையை முடிச்சுட்டு வாக்கிங் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது என் அதே இடத்துல எங்க விட்டானுங்களோ அதே இடத்துல என்னை கூட்டிட்டு வந்து வீட்டுல கொண்டாந்து சேர்ப்பாங்க பாருங்க. வந்து எங்க வாசல்ல வந்து படுத்திருப்பாங்க. பிரியமானவர்களே, ஒரு நாய்க்கு எங்க இருந்து இப்படிப்பட்ட அறிவு வருது? 3 நாய்கள் அப்படி போய் வரும் என் கூடவே. எங்க பிள்ளைங்க எங்க போனாலும், வண்டி எடுத்துட்டு போனாலும் பின்னாடியே போயிட்டு பின்னாடியே வருவாங்க. அப்போ ஒரு நாய்களுக்கு இவ்வளோ ஒரு அறிவு இருக்குமானால் உங்களையும் என்னையும் சிருஷ்டித்த கர்த்தர் அவர் எவ்வளோ கண்ணும் கருத்துமா நம்மளை பார்த்து கொள்ளுகிற தேவனா இருக்கிறார். அவர் அவ்வளோ அன்பானவர். அவர் சொன்ன சொல் தவறவே மாட்டார். வாக்கு பண்ணிட்டே பண்ணிட்டாருன்னா அதை நிறைவேற்றாமல் விடவே மாட்டார். அவர் அவ்வளோ நல்ல தேவன் பிரியமானவர்களே. அடுத்தது 21வது வசனம் வாசிக்கிற பாருங்க. அவர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை. அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோடே இருக்கிறார். நம்ம கூட யார் இருக்கா? நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாரு. ராஜாவின் ஜெய கெம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. பிரியமானவர்கள், இந்த கோர்ட்டு கேஸ்ல மாட்டிருக்கவங்களுக்கு சொல்ற, ராஜாவின் ஜெய கெம்பீரம் உங்களுக்குள்ளாக இருக்கிறது. இந்த வார்த்தையை நம்பி ஒவ்வொரு முறை வாய்தாக்கு போகும்போதும், நீங்க கோர்ட்டுக்கு போகும்போது, லாயரை பார்க்க போகும்போது, ஜட்ஜை பார்க்க போகும்போது சொல்லிட்டு போங்க, ராஜாவின் ஜெய கெம்பீரம் எனக்குள்ள இருக்கு, மகா பெரிய தேவன் எனக்குள்ள இருக்கிறார், அவருடைய வல்லமையோடு கூட போறேன், யாரும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது, எல்லா தீர்ப்புகளும் எனக்கு சாதகமாய் மாறும் இயேசுவின் நாமத்தினால அப்படின்னு சொல்லிட்டு போங்க. நிச்சயமாகவே நீங்க ஜெயிப்பீர்கள். இன்னும் ஒரு வசனத்தை வாசித்து முடிப்போம். 22வது வசனம், எண்ணாகமம் 23:22. தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார், காண்டாமிருகத்திற்கு ஒத்த பலன் அவர்களுக்கு உண்டு. நம்மளுக்கு எப்படிப்பட்ட பலனை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு? காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை கொடுத்திருக்கிறாரு. அவ்வளோ நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கிறோம் பாருங்க. எந்த வேலைகளையும் நம்மளால செய்ய முடியும். கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கொண்டு வந்ததே விடுதலைக்கான ஒரு மகா பெரிய உதாரணம். அவர்களை பலத்த கையோடு புறப்பட பண்ணினார். கர்த்தர் அவ்வளோ நல்லவர் பிரியமானவர்களே. இன்னும் அந்த பின்னாடி வர 2-3 வசனங்கள் எல்லாம் வாசிங்க, ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கிற வசனங்கள். இப்படியாக பிரியமானவர்களே, கர்த்தர் எவ்வளோ நல்லவர் என்பதை நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்து வர்றோம். அந்த டிவோர்ஸா இருக்கிறவங்களுக்கு இன்னும் அருமையான வாக்குத்தத்தங்கள் இருக்கு. ஏசாயா 62:2-5 வசனம், நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கான ஒரு நல்ல வாழ்க்கையை வைத்திருக்கிறார். உங்கள் தேசம் வாழ்க்கைப்படும். கைவிடப்பட்டவளான ஸ்திரியை போல இருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க பயப்படாதீங்க, கலங்காதீங்க, உங்கள் தேசம் வாழ்க்கைப்படும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஏசாயா 62 2வது வசனத்திலிருந்து 5வது வசனம் வரைக்கும் நீங்க படிங்க. வாலிபன் கன்னியை விவாகம் பண்ணுவது போல உன் மக்கள் உன்னை விவாகம் பண்ணுவார்கள்னு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை விவாகம் பண்ண உங்களை நேசிக்கிற ஆண் மக்கள் வருவார்கள். பிரியமானவர்களே, அருமையான பெண் பிள்ளைகளே, கவலைப்படாதீங்க, கலங்காதீங்க, தவிக்காதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்க இனி கைவிடப்பட்டவர்கள் என்று அழைக்கப்பட மாட்டீங்க. உங்கள் தேசம் ஹெப்சிபா என்றும் உங்கள் தேசம் பியூலா என்றும் அழைக்கப்படும். கர்த்தர் நல்லவர். அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.